ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். போன வீடியோவில் நான் எதுக்கு சென்னைக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது,
தண்ணி குடிக்கிறியாம்மா?
குடிக்குது.
எங்கள் அக்கா வந்து ரீசெண்டாக கார் வாங்கினா, அதுக்காக தான் நான் வந்து நான் சென்னைக்கு வந்தேனே. நாங்கள் இன்றைக்கி ஷோரூமுக்கு சீக்கிரமாகவே போயிட்டோம். போயிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு இருந்தோம். பாப்பா வந்து போகிற வழியிலே நல்லா தூங்கிட்டா, அதனால் அவங்க அப்பா கிட்டே இருந்தா. நாங்கள் வந்து ஷோரூமுக்கு சீக்கிரமாக போனதுனால வந்து எல்லா கார்ஸும் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் வந்து கார் வாங்குகிற பிளான் இருக்குது. அப்படி நாங்கள் வாங்கினா கண்டிப்பாக உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறோம்.
இது பெரிய வண்டி மாதிரி காமிச்சாங்க இதுல.
இந்த வண்டி தான், இதான் இந்த கலர் தானே, இந்த வண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பத்த மாட்டேங்குதுப்பா.
இது டிக்கே கிடையாதோ?
அப்பா நீயும் நானும் மேட்சிங் மேட்சிங்ப்பா.
ஐயா அன்னைக்கு என் பிள்ளை நேத்துல இருந்து காட்டவே இல்லை. கடைக்கு போயிட்டீங்களா நீங்க?
அப்படியே ஜூம் போடா. கார் ஓனர்ஸ் லெஃப்ட்ல லெஃப்ட்ல ஜேபி காட்டுறா. அப்படி போயிட்டு அப்படியே ஜேபி பக்கம் போயிட்டு அப்படியே மயிலாப்பூர் சைடு ஒரு ரவுண்டு அவங்க அந்த அங்கே மாட்டிடு.
ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ போட்டோ எடுக்கிறாங்க.
நான் தான் கொடுக்கணும் கொடுத்தான்.
கஷ்டம் சரி. ட்ரெஸ் ஒட்டிருச்சு இன்னும் அதில் ஒட்டுற ஒட்டுற போகுது.
கீழே இங்க வைங்க.
ஆ அங்க
ஏ
ஆ ஆ இப்படி வைங்க, இப்படி எங்க வேணா வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியூ தெரியாம.
நல்லா ஃபுல்லாக வைங்க.
ம், போதும்.
எனக்கு எட்டவே எட்டாது.
கஸ்டமர் வந்துட்டாரு. நான் டாக்குமெண்ட்
சரி, போதும் போதும். அப்படியே எங்க பாருங்க, இங்க பாருங்க. சிக்னேச்சர் போடுங்க, சாவி போடுங்க. Super super.
அன்றைக்கி டே எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அக்கா கார் வாங்கினதில். அவள் ரொம்ப நாள் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. அந்த ட்ரீமை வந்து இப்போ அச்சீவ் பண்ணிட்டா. அதுக்காக கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.